திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
அமைச்சர் udhayanidhi stalin தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பிரபலங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழக இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றி வந்த அவர் தற்பொழுது நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் தமிழகத்தின் புதிய துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு அரசியல் தலைவர்களும் udhayanidhi stalin துணை முதல்வராக பதவியேற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பல முன்னணி நடிகர்களும் இயக்குநர்களும் udhayanidhi ஸ்டாலினுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பிரபல இயக்குநர் வெங்கட் பிரபு வெளியிட்டுள்ள பதிவில், உங்களை நினைத்து மிகவும் பெருமைப்படுகிறேன். துணை முதலமைச்சராக நீங்கள் அற்புதமாக செயல்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். udhayanidhi ஸ்டாலினோடு இணைந்து பல திரைப்படங்களில் நடித்து அசத்திய நடிகர் சந்தானம் வெளியிட்டுள்ள பதிவில், முதலாளி உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறியிருக்கிறார். உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் என்று பதில் கொடுத்திருக்கிறார் udhayanidhi stalin. பிரபல நடிகர் அருண் விஜய், நடிகர் சதீஷ், நடிகர் சிவகார்த்திகேயன், இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன், பிரபல இயக்குனர் மாரி செல்வராஜ், இயக்குனர் அருண்ராஜா காமராஜ், தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி, நடிகர் ஜெயம் ரவி, நடிகர் தனுஷ், நடிகர் சிலம்பரசன், காங்கிரஸ் கட்சி தலைவரும் நடிகருமான விஜய் வசந்த் என்று பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் பிரபல நடிகருமான உலகநாயகன் கமல்ஹாசன் வெளியிட்டுள்ள பதிவில் உதயநிதியை வாழ்த்தியுள்ளார். இப்படி கோலிவுட்டில் உள்ள பிரபலங்கள் அனைவரும் udhayanidhi ஸ்டாலினுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் எந்தவிதமான வாழ்த்துக்களையும் உதயநிதிக்கு தெரிவிக்கவில்லை என்று ஒரு சாரார் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். அதேபோல தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் இன்னும் udhayanidhi ஸ்டாலினுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.